ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய என் அன்பு குழந்தையே இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு வாரி வழங்கவே திருப்பதியிலிருந்து ஏழுமலையான் மலையான் உன்னை தேடி வந்திருக்கிறேன் இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே என் செல்ல பிள்ளையே நீ யாருக்கு உதவி செய்தாலும் உனக்கு உதவி செய்ய இங்கு யாரும் இல்லை நீ யாருக்கு உண்மையாக இருந்தாலும் முடிவில் ஏமாற்றப்படுவது நீயாகத்தான் இருக்கின்றாய் நீ யாருக்கு நல்லது நினைத்தாலும் உனக்கு நல்லது நடக்கவில்லை நன்றி இல்லாதவர்களிடத்தில் நன்றியை எதிர்பார்க்காதே தங்கமே நீ உனக்காக இரு நீ நீயாக இரு வாழ்க்கை என்பது மிக பெரிய எதிர்பார்ப்புகளில் இல்லை சின்ன வாழ்க்கை உள்ளது கனப்பொழுதினையும் கனமில்லாமல் கடந்து வா தங்கமே பிரச்சனை ஏற்படும் பொழுது முதலில் அதற்கான தீர்வை தேடும் பணி உன் மனதில் பழகிக்கொள் ஏனென்றால் உன் மனதை விட வலிமையான துணை வேறு எதுவும் இல்லை தங்கமே உன்னை யாரேனும் அதற்காக கவலை கொள்ளாதே ஏனென்றால் இவ்வுலகில் விலை உயர்ந்த பொருட்களை வாங்க முடியாமல் அதை நிராகரிப்பவர்களே அதிகம் உனது எண்ணங்கள் மிகவும் வலிமையானது அவற்றை பூக்கள் போல் தூவினால் மாலையாக கிடைக்கும் கற்களை போல எரிந்தால் அது உனக்கு காயங்களாக கிடைக்கும் எண்ணங்கள் தான் வாழ்க்கை எண்ணம் போல தான் வாழ்க்கை என்பதில்காகவும் உத்தரவிற்காகவும் காத்துக் கொண்டிருக்கின்றாய் தயங்காமல் தொடங்கு தங்கமே வெற்றி நிச்சயமாக உனக்கே கிடைக்கும் வலிய போய் ஏதாவது ஒரு பிரச்சனையில் நீ ஏசிக்கிக் கொள்ன்றாய் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்குபவர்கள் மத்தியில் நீ அவர்களின் அன்பிற்காக உன்னுடைய உன்மாரம் தோற்கும்படி நீ ஒரு நாளும் நடந்து கொள்ள கூடாது உன்னை அவமதிப்பவர் முன்பு வாழ்ந்து காட்ட வேண்டும் நான் வாழ வைப்பேன் தங்கமே உன் துன்பங்கள் அனைத்தும் முடிவுற்றது இனிமேல் உனக்கு இன்பம் மட்டுமே நீ இழந்த அனைத்தையும் திரும்ப தங்கமே உன் ஆசைகளும் நிறைவேறும் என் மீது நீ கொண்ட நம்பிக்கையை மட்டும் விட்டுவிடாதே நான் என்றும் என் பிள்ளைகளை காப்பேன் எதிர்பார்ப்பு இல்லாமல் வாழக் கற்றுக் ஏனெனில் இந்த உலகில் இறைவனை தவிர எல்லோரும் எல்லா நேரமும் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை தங்கமே சோதனையை கொடுத்த கடவுளுக்கு வெற்றியை கொடுக்க ஒரே ஒரு நொடி போதுமானது தெளிவாக இரு தங்கமே முயற்சியை கைவிடாதே இலக்கில் கவனமாக இரு பொய்யான மனிதர்கள் நிழலில் வாழ்வதை விட உண்மையில் தனிமையில் வாழ்ந்து பார் உனக்கு பிடித்த ஒன்று உன் கைவிட்டு தவறி கொண்டே இருக்கிறதே என வருந்தாதே அது உன் கையில் வந்து சேர இது சரியான நேரமில்லை என்பதை மட்டும் நீ புரிந்து கொள் நோக்கம் எதுவென்பதை முதலில் தீர்மானி அதுவே இலக்கு என்பதை உறுதி செய்து கொள் கையில் பணம் இல்லையே உடலில் வலுவில்லையே உதவி செய்ய நண்பர்கள் இல்லையே என்றெல்லாம் யோசித்து நேரத்தை வீணாக்காதே துணிந்து செயல்படு தங்கமே உனக்காக எல்லா நேரங்களிலும் உன் அப்பா நான் இருக்கின்றேன் சிந்திக்க தெரிந்தவருக்கு ஆலோசனை தேவையில்லை துன்பங்களை சந்திக்க தெரிந்தவனுக்கு வாழ்க்கையில் தோல்வியே இல்லை நீ தோல்வி அடைந்தால் மாற்ற வேண்டியது உன்னுடைய வழிகளை தானே தவிர இலக்குகளே அல்ல எல்லாம் உனக்கு தாமதமாக நடகிறதே என்பதை நினைத்து நீ கலங்காதே தங்கமே தாமதமாக கொடுத்தாலும் நான் உனக்கு தரமாக்தான் கொடுப்பேன் அது உன் வாழ்க்கை தேவை என்றாலும் உன் வாழ்க்கை துணை என்றாலும் எதை கொடுத்தாலும் நான் உனக்கு தரமானதாகவும் சிறப்பானதாகவும் பார்த்து பார்த்துதான் என் பிள்ளைக்கு நான் வழங்குவேன் உன்னை எல்லா ஆபத்திலிருந்தும் துயரங்களிலிருந்தும் நான் உன்னை காப்பாற்றுவேன் தங்கமே பயமில்லாமல் இரு தங்கமே துணிந்து அனைத்தையும் போராடு உனக்கு பக்கபலமாக நானே இருப்பேன் கவலை கொள்ளாதே இன்று இரவோடு இரவாக மிகப்பெரிய மாற்றம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க போகின்றது இந்த வாழ்க்கை எனக்கு பிடிக்கவில்லை அப்பா ஏதேனும் ஒரு நல்ல விஷயங்கள் கூட என் வாழ்வில் நடக்கவில்லை மாறாக கஷ்டத்திற்கு மேல் கஷ்டம் பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை தான் வந்து கொண்டே இருக்கின்றது எந்த ஒரு பிரச்சனையும் எந்த ஒரு கஷ்டமும் தானாக முடிந்து பாடும் இல்லை என் வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துங்கள் அப்பா என்று நீ கேட்டுக்கொண்டே இருந்தாயல்லவா உனக்காகவே உன் அப்பா நான் உன் வாழ்க்கையை மாற்ற முடிவு செய்து விட்டேன் ஒரு நல்ல வாழ்க்கையை உனக்கு பரிசாக தரப்போகின்றேன் இதனால் வரை நீ அனுபவித்த கஷ்டங்கள் அனைத்தும் மறைந்தும் மறந்தும் போகும் அளவிற்கு மிக பெரிய மகிழ்ச்சியை நான் உனக்கு தரப்போகின்றேன் நாளையே நீ நம்ப முடியாத மிகப்பெரிய மகிழ்ச்சியையும் மிகப்பெரிய அற்புதத்தையும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் நிகழ்த்த போகின்றேன் நாளை நீ என்னை முழுமையாக புரிந்து கொள்வாய் என்னிடம் நீ பல வேண்டுதல்களை வைத்தாலும் உன் மனதிற்குள் சந்தேகம் எப்பொழுதும் இருந்து கொண்டேதான் இருக்கின்றது அப்பா இதை நிறைவேற்றி கொடுப்பாரா அப்பா இதை எனக்கு கொடுப்பாரா நடக்குமா நடக்காதா கிடைக்குமா கிடைக்காதா என்ற சந்தேகம் எப்பொழுதும் உன் மனதிற்குள் ஒரு ஓரமாக இருந்து கொண்டேதான் இருக்கும் அதையும் நான் அறிவேன் தங்கமே அதில் எந்த தவறும் இல்லை ஏனென்றால் நீ விரும்பிய பலவற்றை நான் உனக்கு தரவில்லை அந்த கோபம் கூட உன் மனதிற்குள் இருக்கின்றது அனைத்தையும் நான் உணர்ந்து கொள்வேன் தங்கமே உனக்கு எது நன்மையோ அதை மட்டுமே நான் கொடுப்பேன் நீ கேட்டதையெல்லாம் நான் உனக்கு கொடுத்து விடுவேன் என்று நீ நினைப்பது மிகவும் தவறான கருத்து உனக்கு எது நன்மையோ பிற்காலத்தில் உனக்கு எது சந்தோஷத்தை கொடுக்குமோ அதை மட்டுமே நான் உனக்கு கொடுப்பேன் வாழ்க்கையில் எல்லா நாளும் ஒரே மாதிரியாக எப்பொழுதும் இருக்காது ஒரு நாள் சந்தோஷமாக இருக்கும் இன்னொரு நாள் ஏதோ ஒன்றை இழந்ததைப் போல் மனமெல்லாம் சஞ்சலத்தோடு இவை அனைத்தும் உனக்கு மட்டுமல்ல இருக்கின்ற எல்லோருக்கும் அப்படித்தான் நடக்கும் அவரவர் வாழ்க்கையில் இதற்கு காரணம் தேடினால் வாழ்க்கை முழுவதும் காரணத்தை மட்டும் தான் தேட முடியும் என்றைக்கும் வாழ்க்கையில் எதையும் நீ பெரிதாக யோசித்தால் அது பெரிதாகத்தான் தோன்றும் தங்கமே நீ எந்த சாயலில் ஒரு விஷயத்தை யோசிக்கின்றாய் என்பதில்தான் அதன் அர்த்தம் உள்ளது வாழ்க்கைக்கான பாதைகள் கடினமாக இருத்தலோ சுலபமாக இருத்தலோ முக்கியமில்லை பாதைகளை நீ எப்படி தேர்ந்தெடுத்து உன் இலக்கை அடைய போகிறாய் என்பதே முக்கியம் சோதனைகளையும் கஷ்டங்களையும் நீ எந்த அளவிற்கு அனுகவாய் என்பதை பொறுத்தேதான் உன் வெற்றி உனக்கு அமையும் நிச்சயம் உன்னை நான் காப்பேன் தங்கமே உன் குடும்பத்தையும் நானே பாதுகாப்பேன் உன்னை உயர்வுபடுத்தி செம்மையாக்குவேன் உன்னை யாராவது தவறாக பேசினாலோ கீழ்த்தரமாக நடத்தினாலோ உன்னை பற்றி அவதூறாக பேசினாலோ அவர்களுக்கு வழங்குவேன் இனி உனக்கு அனைத்தும் பயம் வேண்டாம் தங்கமே கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்து பார் அடுத்த கணமே உன் கஷ்டங்கள் காணாமல் போகும் ஓம் நமோ ஓம் நமோ நாராயணாய